புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு அதில் ஆர்ஆர் குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க அவங்க சமீபத்தில் எழுபது நாயிரம் டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன் மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன் ஆர்டிஓ பார்த்துருக்கேன் டிஆர்ஓ பார்த்துருக்கேன் எல்லாரையும் பார்க்குறேன் நான் வந்து க இருபத்தி ஆறாம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன் நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசிய விட்டதுனால கிட்டத்தட்ட நாற்பது லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சி வச்சுருக்க சக்கையை திருடி வச்சுருக்க சக்கையை அள்ளிக்கொண்டே மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது அந்த தவறை பிடிங்க த திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடமை ஆக்குங்க திருடுகள் மீது நடவடிக்கை எங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறேன் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க பத்து நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இன்னும் பத்து நாளைக்குள்ளே பாக்கி இருக்க முப்பது நாயிரம் லோடையும் கொண்டு அவங்க மலையடிக்கையில் கொட்டிடுவாங்க இருந்த எந்த தடையமும் தெரியாமல் ஆக்கிடுவாங்க இப்போ நாங்கள் போய் நேரடியாக தடுக்க போனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட அடியாட்களை சுற்றி நிற்க வச்சுருக்காங்க பயங்கர ஆயுதங்களோடு சுற்றி நிற்கிறாங்க எங்களால் எதுவுமே செய்ய முடியலை அதனால் மீண்டும் மீண்டும் அதிகாரிகளை பார்க்குறோம் எங்களுக்கு அதிகபட்சம் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு உரம்பு நாங்கள் மக்களை திரட்டி போராடுகிற தவிர வேறு வழி இல்லை மிக விரைவில் அநேகமாக வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறாரு